ஹலோ ஆல், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கீரை மசியல் எப்படி பர்ஃபெக்டாக செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பர்ஃபெக்டாக மட்டும் இல்லை, அதோட சத்தை வந்துட்டு இழக்காமல் எப்படி ரீட்டைன் பண்ணி கரெக்டாக சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஏற்கனவே பாலக்கீரையை வச்சு பருப்பு பாலக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அதுவும் வேறு லெவல் ரெசிபிங்க. இன்றைக்கி இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பு, 1/4 கப் பாசிப்பருப்பு. நீங்கள் ஃபுல்லாகவே துவரம் பருப்பில் செய்கிறதுனாலும் செய்யலாம். இதில் தண்ணி விட்டு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 20லேருந்து 30 மினிட்ஸ்க்கு ஊற வச்சுருங்க. பருப்பு ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் வறுத்துட்டு டேரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா அதில் 10 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, 3 பல்லு பூண்டு இதையும் அது கூட சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுங்கள். சின்ன வெங்காயத்தில் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் ஜீரகம் இதுவும் ஆட் பண்ணிவிட்டு 1/4 டீஸ்பூன் சுத்தமான விளக்கெண்ணையும் சேர்த்துக்கோங்க. விளக்கெண்ணையில் நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நான் பருப்பு குழம்பு, கீரை, அதுக்கப்புறம் சாம்பாருக்குலாம் கண்டிப்பாக விளக்கெண்ணெய் சேர்த்துப்பேன். மூடி போட்டு 2-3 விசில் வேக விட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மண் பாத்திரம் அப்படின்னா எந்த பாத்திரம்னாலும் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கட்டு அரைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் மண் சட்டியில் தான் செய்யணும்னு இல்லை, கீரை நம்ம வேக வைக்கிறது எந்த சட்டியில் வேணாலும் வேக வச்சுக்கலாம். இது நல்லா அந்த மாதிரி சுருண்டு வந்ததுக்கப்புறமா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ ஒரு டிப் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கீரை வேக வைக்கும் போது எப்பயுமே மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது, அப்படியே ஓப்பன்லேயே தான் வேக வைக்கணும். அதே போல் நிறைய பேர் பருப்பு வேக வைக்கும் போது அது கூட கீரையும் சேர்த்து குக்கர்லேயே வேக வச்சிடுறாங்க. அந்த தப்பையும் பண்ணாதீங்க, அப்படியே சத்து இல்லாமல் ஆவியாக போயிடும். ஒரு 2 to 3 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு கீரை நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சிருந்த பருப்பையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் பருப்பை மசிச்செல்லாம் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம எப்படி இருந்தாலும் கீரை பருப்பு எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து கடையை தான் போகிறோம். ஸோ நார்மலாகவே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 to 3 மினிட்ஸ்க்கு இதை கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நான் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி பருப்பு மத்து வச்சு கடைஞ்சிக்கிறேன். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா ஆறுனதுக்கப்புறமா கடைஞ்சிக்கோங்க. இதுலேயும் ஒரு டிப் சொல்கிறேன், பருப்பு மத்து வச்சு தான் கடையணும். மிக்சி ஜாரில் போட்டு அடிக்கவே அடிக்காதீங்க, டேஸ்ட் கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதே போல் கீரை செய்யறதுக்குனே வந்துட்டு மண் சட்டி உங்களுக்கு தனியாக விற்கிதுங்க. அந்த மாதிரி இதில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதை அப்படியே தனியாக வச்சுருங்க. கீரை தாளிப்புக்கு ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுந்து போட்டு பொரிய விடுங்க. அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகமும் ஆட் பண்ணிவிட்டு அதுவும் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நறுக்குன்னு சின்ன வெங்காயம் 4, உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு வரமிளகா, கருவேப்பிலை, ஒரு தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா அதில் வதக்கி விடுங்க. சில பேர் நான் பார்த்துருக்கேன் கீரைக்கு புளியெலாம் சேர்ப்பாங்க. இது நாங்கள் இப்படி தாங்க செய்வோம். எங்கள் பாட்டி எங்கள் அம்மாலாம் இப்படி தான் செய்வாங்க. அந்த மெத்தட் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த கீரை மசியல் கூட இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா நான் உப்பு ஆட் பண்ணவே இல்லை, இந்த ஸ்டேஜில் தான் ஆட் பண்ணுறேன். எப்பயுமே கீரைக்கு கடைசியாக உப்பு ஆட் பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா சூப்பரான கீரை மசியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்கள் எந்த விதமான கடையிற கீரை வேணாலும் யூஸ் பண்ணி செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ தான் சமையல் கற்றுக்குறாங்க, இல்லை இந்த மாதிரி செய்யறதுக்கு தெரியாதவங்களுக்குலாம் கண்டிப்பாக வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம பேஜை ஃபாலோவும் பண்ணிக்கோங்க. பாய்.